நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும், பதவி அந்தஸ்து எவ்வளோ உயரத்துக்கு போனாலும், தத்துவ பாடல் கேட்கும்போது நம்ம தலையில் கர்வம் ஏறாது. நம்ம ஒரு சாதாரண மனித பிறவி தான் தோணும். அதுக்கு தான் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
நான் இருப்பேன்ப்பா.
ம் ஆ
கடைசி வரைக்கும் நான் உங்க கூட இருப்பேன்.
ம் எனக்கு தெரியும், இந்த அப்பனுக்கு எல்லாமே நீதானையா, நீதானே என் பிள்ளை. சரி,
ம் பா.
உன் மனசில் ஏதாவது ஆசை இருக்கா? ஆ
இருக்குப்பா.
ஆ என்ன ஆசை?
அம்மாவே எனக்கு மகளா பொறப்பான்னு சொன்னீங்கல்ல, அது கூடிய சீக்கிரம் நடக்கணும். பிறந்ததுல இருந்தே நான் அம்மா முகத்தை பார்த்ததே இல்லப்பா. அதனால என் குழந்தையோட முகத்தை பார்க்கறது மூலமா என் அம்மாவோட முகத்தை நான் பார்க்கணும். அம்மாவை என் கையால நான் தூக்கி
ஆராரிராரிரோ கேக்குதம்மா, நீரினில் வந்தது இந்நிஜமா? நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசை ஆகுதம்மா, இலை வாசத்தில் ஆசைகள் தோரணம் சூடுதம்மா, நெஞ்சம் ஆனந்த
கொஞ்சணும்பா, ஆசை தீர கொஞ்சணும்பா. இன்னும் நிறைய ஆசை இருக்குப்பா.
ம்
மேகத்தில் ஊஞ்சலும் ஆடுதம்மா.
நிறைவேறியா, இனி எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். சாப்பிடு.
ஆ.
ம்.
ஐயோ, இவன் சீக்கிரம் தூங்க வருவான்னு பார்த்தா எங்க அண்ணன் வேற சென்டிமெண்ட் டயலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ரெண்டு பேரும் எப்ப முடிப்பாங்கன்னே தெரியலையேம்மா. ஒருவேளை விடிய விடிய போகுமோ?
ஆ, தெரியலையேடி.